தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பார்ந்த மரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இல்லந்தோறும் அன்னையை பற்றி அறிந்து கொள்வதற்காக மரிய மாதா தொலைக்காட்சி எடுக்கின்ற பெருமுயற்சி தினம்தோறும் ஒரு அன்னையை பற்றி அறிந்து கொள்வது. இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிற அன்னை மின வின அன்னையை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். வின மின அன்னை என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டு நிகழ்வு ஒன்று நினைவுக்கு வருகின்றது. தாவீது இஸ்ரவேலின் அரசராக உயர்த்தப்பட்ட பிறகு பெலிஸ்தியர்கள் கைப்பற்றி சென்ற உடன்படிக்கையை பேழையை மீட்க தன் படைகளை கூட்டிக் கொண்டு அந்த உடன்படிக்கை பேழையை மீட்டார். அந்த உடன்படிக்கை பேழையை தன்னுடைய சொந்த நாட்டிற்கு கொண்டு வருகின்ற அந்த ஆவலில் அந்த உடன்படிக்கை பேழைக்கு முன்பாக இசைக்கருவி மீட்டியும் நடனமாடியும் நாகோனின் இடத்தை வந்து அடைந்தார்கள். அடைந்த பொழுது அந்த உடன்படிக்கை பேழையை ஊசா என்கின்ற மனிதர் தொட்டார். தொட்ட உடனே அந்த உடன்படிக்கையின் பேழையில் அருகாமையிலே கீழே விழுந்து மடிந்தார். காரணம் என்ன என்று சிந்தித்து பார்க்கின்ற வேளையில் இந்த ஊசா என்கின்ற மனிதன் தன்னையே அர்ப்பணமாக்காமல், தன்னை தூய்மைப்படுத்தாமல் அவன் அந்த உடன்படிக்கை பேழையை தொட்டதால் இறந்து போனான். எனவே தாவீதும் அந்த நேரத்தில் இந்த நிகழ்வை கண்டு மிகவும் மன வருத்தப்பட்டான். எனவே அந்த உடன்படிக்கை பேழையை ஓபேது ஏதோமின் வீட்டில் விட்டு விட்டு சென்றார். அந்த ஓபேது என்பவர் ஒரு லேவியர். அவர் இறைபற்று மிக்கவர், இறை நம்பிக்கையாளர், நல்வழியில் தன் வாழ்க்கையை நடத்தி வந்த ஒரு மனிதர். எனவே அந்த உடன்படிக்கை பேழை மூன்று மாத காலம் அந்த ஓபேது ஏதோம் வீட்டில் அது இருந்தது. எனவே அந்த உடன்படிக்கை பேழை இருந்த அந்த வீடு ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருந்தது என்பதை ஓபேது ஏதோமும் நம்பினான். அவன் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்டான். எனவேதான் அன்னை மரியாள் நிறை கர்ப்பிணியாக எலிசபெத்தை சந்திக்க சென்றபோது அந்த சந்திப்பு எலிசபெத்துக்கு மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்ததாக சொல்லுகிறது. இந்த மினவின அன்னை என்பது அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்த அந்த நிகழ்வை மையமாக வைத்து அந்த நிகழ்வின் அடிப்படையில் எழுந்த பெயராக இருக்கிறது. இந்த வரலாற்று பின்னணியை சிந்தித்து பார்க்கின்ற வேளையிலே இந்த வினவின அன்னை அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்து உரையாடிய அந்த நிகழ்வு, அந்த விழா பதிமூன்றாம் நூற்றாண்டிலே திரு அவையிலே கொண்டாடப்பட்டது. ஆனால் அதை கொண்டாடுவதற்கு துணை செய்தவர் பொனவந்தர் என்பவர். ஆனால் அது மிக சொற்பமான மனிதர்களுக்கு தெரிந்திருந்த நிலையில் இந்த மினவின அன்னையை பற்றிய செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்த்த பெருமை பாரக் நகர் ஆயராக இருந்த ஜான் ஜஸ்டின் அவர்கள். எனவேதான் அவர்கள் மக்களுக்கு மறையுரை ஆற்றுகின்ற பொழுது இந்த எலிசபெத்தும் மரியாவும் சந்தித்து உரையாடிய அந்த பகுதியை மக்களுக்கு விவிலிய பின்னணிகளோடு எடுத்து விளக்கி அங்கே அதை பற்றிய புரிதலை வளர்த்த பெருமை அவருக்கே சேரும். அவர் வாழ்ந்த கட்டத்தில் திருச்சபையிலே இரண்டு வகையான திருத்தந்தையர்கள் இருந்தார்கள். ஒன்று ஐந்தாம் அர்பன் என்பவர் ரோமை நகரை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி நடத்தி வந்தார். இன்னொருவர் ஏழாம் கிளமண்ட் என்பவர் அவிஞோனை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தார். இப்படி திருச்சபையிலே பிளவுகள் அதிகமாக காணப்பட்ட சூழ்நிலையில் இந்த அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்து உரையாடிய அந்த வினமின அந்த நிகழ்வை அவர்களுக்கு எடுத்து சொல்லி அங்கே ஒரு ஒற்றுமையை, திருச்சபையில் இருக்கக்கூடிய பிளவை அகற்றுவதற்கு உதவிய பெரும் பெருமை அந்த ஆய ஜான் ஜஸ்டினையே சாரும் என்று சொல்வார்கள். எனவே அன்புக்கினியவர்களே, அதன் பிறகு திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் பொனிபாஸ் என்பவர் திரு அவையிலே அன்னை மரியாளும் எலிசபெத்து சந்தித்து உரையாடிய மினவின அன்னையினுடைய விழாவை ஜூலை இரண்டாம் தேதி கொண்டாடுவதற்காக பணித்தார். அதன் பிறகு வந்த திருத்தந்தை ஆறாம் பவுல் இந்த அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்த வினமின அந்த விழாவை மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடுவதற்கு பணித்தார். எனவே அந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த வினமின அன்னையினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். கபிரியேல் வானதூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தை உரைத்த போது அருளால் நிறைந்த அன்னை மரியாளுக்கு இன்னொரு செய்தியும் வழங்கப்பட்டது. அது என்ன? எலிசபெத் முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தி அவளுக்கு அருளப்பட்டது. எனவே உறவை பற்றி அறிந்து கொள்ள நமக்கு பயிற்சி பாசறை தேவையில்லை, பாட புத்தகங்கள் தேவையில்லை. விவிலியத்தை வாசித்தாலே அதில் உன்னதமான உறவு இந்த எலிசபெத்தும் அன்னை மரியாளும் சந்தித்த அந்த மினவின அந்த செயல்பாடு நம்முடைய வாழ்க்கைக்கு உறவுக்கு அர்த்தம் சேர்ப்பதாக இருக்கிறது. இந்த நிகழ்வு நமக்கு சில பாடங்களை கற்றுத்தருகின்றன. ஒன்று, அன்னை மரியாள் முன் வருதல் என்பது மிக முக்கியமான குணம். பாருங்க, முன் வர வேண்டும். அன்னை மரியாளுக்கு முதிர்ந்த வயதில் எலிசபெத்து கருவுற்றிருக்கிறார் என்று சொன்ன உடனே எந்த ஒரு பின்வாங்கலும் இல்லாமல், யாரும் சொல்லாமல் தானே முன் வருகின்ற அந்த செயல்பாடுதான் வினமின அன்னை நமக்கு கற்றுத்தருவது. இரண்டாவது, அவள் விரைந்து சென்றார் என்று பார்க்கிறோம். விரைவு என்பது மிக முக்கியமான செயல்பாடு, விரைந்து செயல்படுவது. அன்னை மரியாள் இருந்ததோ நாசரேத்து, ஆனா எலிசபெத் அம்மா இருந்த ஹெர்போன் நகரத்தில் இருந்தார். எனவே கிட்டத்தட்ட எழுபத்தாறு கிலோமீட்டர்கள் நடந்து சென்ற அந்த விரைந்து முனைப்பு காட்டுகின்ற அந்த செயல்பாடு, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று திருக்குறள் சொல்வதைப் போல அவள் விரைந்து சென்றதை பார்க்க முடிகின்றது. மூன்றாவது, வாழ்த்து சொல்லுகிறாள். அன்னை மரியாவுக்கு ஏற்கனவே வானதூதர் சொன்னார், அவர் முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டது. இருந்த போதிலும் அவள் எலிசபெத்தை சந்தித்த பொழுது அங்கே மீண்டுமாக நீங்கள் கருவுற்றிருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று அவளுக்கு அன் எலிசபெத்துக்கு வாழ்த்து சொல்லுகிற அந்த செயல்பாடு. நான்காவதாக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருந்தது. இந்த அன்னை மரியாளும் எலிசபெத்தும் மினவின அந்த செயல்பாடு, இருவரும் சந்தித்து உரையாடுகின்ற அந்த உரையாடல் என்பது எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்தது தெரியுமா? அவ்வளவு மகிழ்ச்சி, ஆனந்தத்தில் இரண்டு பேருமே திளைத்தார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தபடியாக அவர்கள் இரண்டு பேருக்கு மட்டுமா மகிழ்ச்சி இருந்தது? அன்புக்கினியவர்களே, உடன் உறைவோருக்கு மகிழ்ச்சி இருந்தது. தன்னுடைய உதரத்திலே எலிசபெத் யோவானையும் அன்னை மரியாள் இயேசுவை தாங்கி நின்றார்களே, உள்ளே குழந்தைகள் அக்களிப்பால் பேர்வை கொண்டு துள்ளியதை நாம் அறிந்திருக்கிறோம். அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்தது அவர்களுக்கு மட்டுமல்ல மகிழ்ச்சி, அவர்களோடு உடன் உரைகின்றவர்களுக்கும் அது மகிழ்ச்சியாக இருந்தது என்பதுதான் உண்மை. அன்புக்கினியவர்களே, அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்திக்க வருகின்ற பொழுது இறை பிரசனத்தை கொண்டு வந்தவளாக இருக்கிறாள். எனவே தூய ஆவியை பரிசாக எலிசபெத்துக்கு கொடுத்தவள் தான் அன்னை மரியாள். நாம் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு செல்லுகின்ற பொழுது உணவு பொருட்களோ இல்லை அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை எடுத்து செல்வது வழக்கம், அது நல்லதுதான். அதை விட அந்த இல்லத்துக்கு செல்லுகின்றதுக்கு முன்பாக அந்த இல்லத்திற்காக செபித்து அந்த இறை ஆசியை அங்கே கொண்டு செல்வது எவ்வளவு நன்மை பயக்கின்ற விஷயமாக இருக்கும். அன்புக்கினியவர்களே, நன்றி உணர்வு நிறைந்தவளாக எலிசபெத் இருந்தாள். மூன்று மாத காலம் அங்கே தங்கி தனக்கு பணிவிடை செய்ய போகிற அந்த மரியை எண்ணி நினைத்து, ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் எவ்வளவு கொடுத்து வைத்தவள் என்று இதயத்திலே நன்றி நிறைந்தவளாக எலிசபெத்து அங்கு நன்றியின் மொத்த உருவமாக அவள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. இறை ஊக்கத்தை கொடுத்தார்கள். ஒருவர் மற்றவருடன் சந்தித்த அந்த வினவின அந்த நிகழ்விலே மிக முக்கியமானது இறை ஊக்கம். அதை அன்னை மரியாளும் கொடுத்தாள், எலிசபெத்தும் கொடுத்தாள்.
எலிசபெத்து சொல்லுகிறார், ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லி நம்பிக்கையை ஆழப்படுத்துகிறார். இறைவன் என்னாலும் உனக்கு துணை செய்வார், உடனிருப்பார், உடன் பயணிப்பார் என்ற உறுதிப்பாடை அங்கே ஒருவர் மற்றவரை ஆற்றி தேற்றுகின்ற ஒரு செயல்பாடை, இறை ஊக்கத்தை கொடுப்பதை நாம் மறக்க முடியுமா? உதவி செய்கிறாய். எலிசபெத்திற்கு உதவி செய்கிற தாய், அவளுடைய மனமே உதவுகின்ற மனம். எனவேதான் கானாவூர் திருமணத்தில் கூட அவள் விரைந்து செயல்பட்டவளாக, உடன் பயணித்தவளாக. அதுதான் உதவுகின்ற மனம் என்று சொல்வது. யார் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களோடு உடன் பயணிப்பது, அழுவாரோடு அழவும் மகிழ்வாரோடு மகிழவும் செய்தவள்தான் நம் வினமின அன்னை மரியாள். எனவே அன்புக்கு இனியவர்களே, கடவுளுக்கு நன்றி செலுத்தினாள் பணிவோடு. ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று எலிசபெத்து சொன்ன பொழுது அவள் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அங்கு விடுதலை பாடலை பாடினார். தாழ்வுற்றோரை ஆண்டவர் கண்ணோக்குகிறார் என்ற செய்தியை கொடுக்கிறார். எனவே அன்புக்கு இனியவர்களே, இந்த மினவின அன்னையினுடைய இந்த நாளிலே நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டியது மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அன்புக்கினியவர்களே. ஒன்று, உதவுகின்ற மனம். இந்த மரிய மாதா தொலைக்காட்சியின் வழியாக நீங்கள் இந்த அன்னையை பற்றி சிந்திக்கிற இந்த நல்ல நாளிலே உதவுகின்ற மனம் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி உதவி செய்வதற்கு விரைந்த அன்னை, கானாவூர் திருமணத்தில் விரைந்த அன்னை, சீடர்கள் தனித்து விடப்பட்ட போது அங்கே ஒன்று சேர்ப்பதற்காக இணைந்த அன்னை, உதவி செய்த அன்னை இன்று நம்மையும் உதவி செய்ய அவர் அழைப்பதை பார்க்க முடிகிறது. உதவுகின்ற மனம் என்று சொல்லுகின்ற வேளையிலே எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருகிறது. பரந்தூரிலே வாழ்ந்த ஒரு எளிய மனிதர் எளிய வேலை செய்து வந்தார். அப்பொழுது செய்தித்தாளிலே நேர்முக தேர்வுக்காக அங்கே அழைப்பு வந்தது. எனவே அந்த மிகப்பெரிய அந்த அலுவலகத்திலே வேலை செய்ய வேண்டும் என்ற எதிர்நோக்கோடு, அதில் வேலை செய்தால் நிறைய காசு கிடைக்கும், அதை வைத்து பிறருக்கு உதவலாம் என்று அந்த மனிதன் நினைத்தான். எனவே நேர்முக தேர்வுக்கு செல்வதற்கு முன்பாக அங்கே குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பாக அழகான ஆடையை உடுத்தி கொண்டு அவன் பயணம் மேற்கொண்டான். அவன் வழியில் செல்கின்ற வேளையிலே ஒரு காரில் ஒரு பெண்மணி அந்த காரினுடைய சக்கரத்தை கழத்துவதற்கு சிரமம் பட்டு கொண்டிருந்தாள். அந்த வழியாக பல மக்கள் செல்லுகிறார்கள், பார்க்கிறார்கள், பார்த்துவிட்டு எனக்கென்ன என்று அவர்கள் சென்று விடுகிறார்கள். இவன் மனதுக்குள்ளே அதை பார்த்த உடனே ஒரு நெருடல், நான் உதவி செய்யலாம், உதவி செய்தால் என்னுடைய ஆடைகள் அழு அழுக்காகிவிடும், குறிப்பிட்ட நேரத்தில் நான் போய் சேர முடியாது என்ற உணர்வோடு கடந்து சென்று விடலாம் என்று நினைக்கிறான். ஆனால் அவருடைய உள் மனமோ முடியவில்லை. நான் உதவி செய்வேன் என்று சொல்லி அங்கே அவள் அவன் உதவி செய்தான். அந்த காரனுடைய சக்கரத்தை கழட்டி மாட்டுவதற்கு அவன் உதவி செய்துவிட்டு மீண்டுமாக ஓடினான் அந்த அலுவலகத்திற்கு. ஓடுகின்ற பொழுது அந்த அலுவலகத்தில் அவர் பல மக்கள் அங்கு இருப்பதை பார்த்தான். ஆனால் அந்த அலுவலகத்திலிருந்து ஒரு பெண்ணானவள் வந்தாள். அதான் அவளுக்கு உதவி செய்தவள். எனவே நிச்சயமாக பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் படைத்த உனக்கு நிச்சயமாக என்னுடைய அலுவலகத்தில் வேலை இருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு வேலை கிடைத்தது. அன்புக்கினியவர்களே, இது எளிதல்ல. தனக்கென்று ஒரு வாழ்க்கையை தேடி ஓடுகின்ற நிலையிலே மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த மனிதனைப் போல நாம் மாற வேண்டாமா? எனவே இந்த வினமின அன்னை கற்றுத்தருவது அதுதான், உதவுகின்ற மனம். இரண்டாவது வாழ்த்து சொல்லுவது. எனவே நாம் சந்திக்கின்ற மனிதர்கள், நம்மோடு வாழுகின்ற மனிதர்கள் நல்லதை செய்தால் நல்ல எண்ணங்களால் நிறைத்து அவர்களுக்கு நாம் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். நல்லதை செய்கின்ற மனிதர்கள் நம் மத்தியிலே குறைந்து வருகின்ற சூழ்நிலையில் நல்லதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே கண்டும் காணாமல் செல்லாதீர்கள். நம் குடும்பத்திலும் சரி, நம்முடைய பங்கிலும் சரி, நம் அண்டை வீட்டிலும் சரி, நாம் சுற்றி வாழுகின்ற பகுதியிலும் சரி, பிறர் நல்லதை செய்கின்ற பொழுது வாழ்த்து சொல்லுங்கள், பாராட்டுங்கள். இந்த அன்னையை போல நீங்கள் வாழ்த்து சொல்லுகின்றவர்களாக மாற வேண்டும். மூன்றாவது, நன்றி உணர்வோடு கடவுளை போற்றி புகழ வேண்டும். அனுதினம் கடவுள் நம்மை நடத்தி வந்த பாதையை பாருங்கள். இத்தனை ஆண்டுகளா கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து வருகின்ற தெய்வம், இன்பம் துன்பம் எல்லா நிகழ்விலும் உடன் வருகின்ற தெய்வம், நம்மை காக்கின்ற தெய்வம், பராமரிக்கின்ற தெய்வம், அடைக்கலம் தருகின்ற தெய்வம், கற்பாறையாக இருக்கிற தெய்வம், அரணும் கோட்டையுமாக இருக்கிற இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதை உணர்ந்து தினம் தினம் நாம் அவருக்கு நன்றி சொல்லுகின்ற, புகழ் பாடுகின்ற மக்களாக மாற வேண்டும். எனவே மரிய மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த மூன்று காரியங்களையும் நிச்சயமாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று, உதவுகின்ற மனம்.
இரண்டாவது வாழ்த்து சொல்லி பாராட்டுவது. மூன்றாவது கடவுளுக்கு நன்றி சொல்வது. இதை நாம் அன்றாடம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் இந்த மின வின அன்னை நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.